நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இன்று மூன்று கட்சிகளுடன் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் திமுக ஈடுபட இருக்கிறது. அது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைப்பில் இருக்கிறார். அன்புச்செல்வன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை திமுக தீவிரப்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையும் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது என்று சொல்லலாம். இதற்கு முன்பாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்கள் ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கிறது. இந்த நிலையில் தான் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுகவுடன் இன்று நடைபெறுகிறது. பேச்சுவார்த்தைக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுகவின் பொருளாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான டி ஆர் பாலு தலைமையிலான குழுவிடம் இன்று சிபிஎம், சிபிஐ, மதிமுகவினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். இரண்டு கட்டமாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று தங்களுக்கு எந்த தொகுதிகள் வேணும், எந்த எண்ணிக்கையில் வேண்டும் என்பதை வழங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பான பேச்சுவார்த்தையும் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது இன்னும் சற்று நேரத்தில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற இருக்கிறது. தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடிய திமுகவை சார்ந்த குழுவினர் வந்திருக்கிறார்கள். சற்று நேரத்திற்குள்ளாக சிபிஎம், சிபிஐ அண்ட் மதிமுகவை சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்று இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. பேச்சுவார்த்தையில் இறுதியில் சுமூகமான உறவு எட்டப்பட்டு கண்டிப்பாக இன்றே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாகவே தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்தவரை தலா இரண்டு இடங்கள் ஒதுக்க இரண்டு இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற வலியுறுத்தலை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மதிமுகவை பொறுத்தவரை இரண்டு மக்களவை தொகுதிகளும் அதே போன்று ஒரு நாடாளுமன்ற இடமும் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் தான் இறுதியாக எத்தனை இடங்கள் வழங்கப்படும் என்பது அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடைபெற்றதற்கு பின்பாக ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கிறது. இது தொடர்பான பேச்சுவார்த்தை தான் இன்னும் சற்று நேரத்தில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட்டதோடு மற்றொரு புறம் கட்சியினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் தீவிரமாக செயல்பட வேண்டும், நிர்வாகிகளும் பணிகளை தீவிரமாக செயல்பட்டு நாற்பதும் நமதே என்ற அடிப்படையில் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி செயல்படுவதோடு கூட்டணி தொகுதி பங்கீடுகள் முடித்து யார் வேட்பாளராக கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் நாம் நாற்பது தொகுதியை வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான முழு ஒத்துழைப்பு கொடுத்து செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடியதும் குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் தான் திமுகவினுடைய கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையாக தற்போது நடைபெற்றிருக்கிறது. இதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதே போன்று காங்கிரஸ் கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையும் ஒரு சில நாட்களில் நடைபெற்று தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாகவே தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.